பாரத பிரதமர் பன்னாட்டு விசிட் போயிருக்காரு. அதுல கானா முதல்ல முடிச்சிட்டார். அதை முடிச்சிட்டு ட்ரினிடாட் அண்ட் டொபாகோ அந்த நாடுகளுக்கு போயிருக்காங்க. கானால என்னென்னலாம் நடந்தது, எப்படிப்பட்ட உறவுகள் புதுப்பிக்கப்பட்டுள்ளன, செயல்படுத்த போறாங்க அப்படிங்கிறத கொஞ்சம் இந்த வீடியோல பார்த்து. முதல்ல Ghana West African nation. West ஆப்பிரிக்காலையுமே southern சைட்ல இருக்கு. மௌரிட்டானா, கேடு, புர்கினா ஃபசோ, மாலி இந்த மாதிரி பல இடங்கள்ல ஏற்கனவே இந்தியாவினுடைய ஐநா சபையின் அமைதிப்படையில செயலாற்றக்கூடிய இந்திய வீரர்கள், ராணுவ வீரர்கள் அங்க நிறைய பேர் இருக்காங்க. பல முன்னெடுப்புகளை செஞ்சுட்டு இருக்காங்க. அதன் மூலமாக கொஞ்சம் கொஞ்சமா பிரான்ஸ் வெளியே போயிட்டு இப்ப ரஷ்யா அங்க ஆக்குபை பண்ணிட்டு இருக்கு அப்படிங்கிற செய்திகள்லாம் நிறைய இருக்கு. புர்கினா ஃபசோலாம் ரொம்ப ஃபேமஸ். ஏன்னா யுரேனியம் டெபாசிட் ரொம்ப அதிகம். ஆப்பிரிக்கால இயற்கை வளம், குறிப்பா மினரல்ஸ் மிக அதிகம், ஆயில் எக்கச்சக்கமா இருக்கு. இதெல்லாம் முக்கியமான விஷயங்கள். இந்தியா அந்த வளங்களை தனக்கு சாதகமா ஆக்கி கொள்வதற்காக மட்டும் பாரத பிரதமர் அங்க போகல அப்படிங்கறத அவங்களே சொல்றாங்க. கானால அந்த நாட்டு அதிபர் மிகப்பெரிய வரவேற்பு கொடுத்திருக்காரு. அவரே கூட வந்து விமானத்திலிருந்து பிரதம மந்திரி மோடியை அழைச்சு நிறைய பேச்சுவார்த்தைகள்லாம் நடந்தது. பரஸ்பரமா எதை பத்தி எல்லாம் பேசியிருக்காங்க அப்படின்னா பொருளாதாரத்தை பத்தி பேசியிருக்காங்க. இந்த பொருளாதாரம் மிக மிக முக்கியமானது. இதை பத்தி நான் விரிவா உங்ககிட்ட சொல்றேன். எதனால கானாவினுடைய பொருளாதாரம் கிட்டத்தட்ட ஒரு எண்பதுல இருந்து எண்பத்தஞ்சு பில்லியன் டாலர் அவங்களுடைய ஜிடிபி குரோத் இருக்கு. ஒன்றும் மோசமான பொருளாதாரம் கிடையாது, நல்ல பொருளாதாரம். மூன்று கோடி மக்கள் மக்கள் தொகை, சின்ன நாடு தான். இந்தியா கானாவோட உறவு வச்சுக்கும் போது எப்படி அதை பார்க்கலாம் அப்படின்னா, அமைதிப்படை ஒரு பக்கம் இந்திய ராணுவ வீரர்கள் இருக்காங்க, அது வேற விஷயம். ஆனா இந்திய வம்சாவளியினர் கானாக்கு பக்கத்துல இருக்கிற நைஜீரியா மற்றும் ஈஸ்ட் ஆப்பிரிக்கால இருக்கக்கூடிய கீன்யா, இங்கெல்லாம் நிறைய பேர் வர்த்தகம் செய்யறாங்க, தொழில் செய்யறாங்க. பல இந்திய கம்பெனிகள் நைஜீரியால நிறைய கம்பெனிகள்லாம் இருக்கு. இந்தியாவினுடைய முதலீடு மிக அதிகமாக இருக்கு. நைஜீரியாவுக்கு பக்கத்துல தான் கானா. இப்ப அங்கேயும் நம்ம வந்து கால் பதிக்க போறோம். இரு நாடு பரஸ்பர நன்மைக்கு தான். ஸோ பொருளாதாரம் முக்கியமாக பேச போறோம். அதுக்கப்புறம் வர்த்தகம் சார்ந்த ஒப்பந்தங்கள் போடப்பட்டுள்ளன. மிக மிக முக்கியமானது வந்து மினரல்ஸ். அங்கேயும் ரேர் எர்த் நிறைய இருக்கு, அதையும் எடுக்க போறாங்க கையில. அப்புறம் ஆயில் அண்ட் கேஸ், இதெல்லாம் கானாவினுடைய மிக மிக முக்கியமான. இதை விட இன்னொரு முக்கியமான பொருள் ஆர் மினரல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கோல்டு. கானால கோல்டு டெபாசிட் நிறைய, இந்தியா அதுக்கு உதவி செய்யும். ஸோ இதை மாதிரி பல முன்னெடுப்பு. இதை தவிர இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, கானால டைமண்ட் மைன்ஸ் அதிகமா இருக்கு. உலகத்துல இந்த டைமண்ட் லாபி அப்படின்னு சொல்லக்கூடிய வந்து வெரி பவர்ஃபுல் லாபி அப்படின்னு, மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு லாபி அது. இந்த லாபியில ஃபுல்லா இருக்கிறது ஃபுல்லும் ஜூஸ். பெல்ஜியம்ல இருக்கிற ஆண்ட்வெர்ப் தான் முக மிக மிக முக்கியமான நகரம் வைர வியாபாரத்துக்கு, உலகளாவிய வைர வியாபாரத்துக்கு. அந்த ஆண்ட்வெர்ப்லயும் நம்ம இந்தியர்கள் குஜராத்ல பலன்பூர் அப்படின்னு ஒரு இடம் இருக்கு. அங்கிருந்து குடிபெயர்ந்து அங்க இருக்கிறவங்க வந்து மிகப்பெரிய அளவுல வைரத்துல எக்ஸ்பர்ட்ஸா இருக்காங்க. அவங்க அங்க வியாபாரம் பண்றாங்க. ஆண்ட்வெர்ப்லயும் வியாபாரம். இப்ப கொஞ்சம் கொஞ்சமா சூரத்துல டைமண்ட் ப்ரோஸ் கட்டியிருக்காங்க, அதுவும் பிரபலமாகிட்டு வருது. ஸோ கானால இருக்கக்கூடிய டைமண்ட் மைன்ஸுக்கு வந்து இந்தியாவினுடைய உதவியோடு பல முன்னெடுப்புகளை செய்ய போறாங்க. அது ஒரு. இதை விட இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, கானா நல்ல ஃபர்டைல் லேண்ட், அக்ரிகல்ச்சர் குரோத்துக்கு நல்ல இடம் அது. அதுக்காக எதை முன்னெடுத்திருக்காங்க அப்படின்னா இந்தியாவோட மிக மிக குறிப்பா செய்ய போறது ஆயில் சீட்ஸ், சமையல் எண்ணெய் உற்பத்தி, எடிபிள் ஆயில், அந்த வித்துக்களை கானா நாட்டுல ஒரு அக்ரிகல்ச்சர் மூலமாக, விவசாயம் மூலமாக அதை முன்னெடுத்து அதன் பிறகு அதனுடைய processing units, oil extraction units, solvent extraction unit அப்படின்னு கூட சொல்லுவாங்க, அதையெல்லாம் செய்ய போறாங்க. இதற்கான பல விதமான புரிந்துணர்வு ஒப்பந்தங்களும் முன்னெடுப்புகளும் செய்யப்பட்டிருக்கு. இதெல்லாம் ஏன் அப்படின்னா இந்தியா வந்து கிட்டத்தட்ட அறுபது சதவீதம் நமக்கு வந்து இந்த சமையல் எண்ணெய் இருக்கு இல்லையா, அதுல வந்து தன்னிறைவு பெற்று முப்பத்தஞ்சு நாற்பது சதவீத எண்ணெய் வந்து நம்ம வெளிநாட்டுல இருந்து இறக்குமதி தான் செய்யணும். குறிப்பா பாம் ஆயில் பாத்தீங்கன்னா மலேசியா, மலேசியன் பாம் அப்படின்னு சொல்லுவாங்க, அதுல இருந்து நம்ம இறக்குமதி செய்யறோம் முப்பத்தஞ்சுல இருந்து நாற்பது சதவீதம். அதான் ஒரு வீடியோல கூட போனதெல்லாம் சொல்லியிருந்தேன். தெலுங்கானா அரசு வந்து காத்ரேஜ் கம்பெனிக்கு ஐயாயிரம் ஏக்கர் கொடுத்துருக்காங்க, பாம் ஆயில் தனியா நீங்க இங்க வளர்த்து அதை ப்ரொடியூஸ் பண்ணுங்க அப்படின்னு. கொஞ்சம் கொஞ்சமா இறக்குமதியை குறைக்கணும். ஏன்னா இறக்குமதியை ஏன் குறைக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி நாடுகள் எல்லாமே வந்து இந்தியாவை சமயத்துல கொஞ்சம் மிரட்டி பாக்குறாங்க, அசைச்சு பாக்குறாங்க. அதனால தன்னிறைவு ஆயிடுச்சுன்னா நமக்கு பிரச்சனை இல்லை. மற்ற பல உணவுப் பொருட்கள்ல தன்னிறைவோட இல்லாம அதிக அளவுலையும் இருக்கு, அடுத்த நாட்டுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய அளவுலையும். ஸோ இந்த மாதிரி பல முன்னெடுப்பு, குறிப்பா விவசாயம், அதுக்கப்புறம் விவசாயம் சார்ந்த விளைச்சல், அதற்கான உதவிகள், அதற்கான சயின்டிபிக் மெத்தட்ஸ், அதுக்கப்புறம் அதுக்கான ப்ராசஸிங், இது எல்லாமே செய்யும். ஃபுட் ப்ராசஸிங் இது எல்லாமே செய்ய போறாங்க. ஸோ இது எல்லாமே இந்தியாவுடைய கூட்டு முயற்சியில கானா செய்யறதுக்கு ஒப்புதல் தெரிவிச்சிருக்காங்க. இது ஒரு மிக மகிழ்ச்சியான தருணம். எடிபிள் ஆயில் சீட்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்தியாவுக்கு. அதனால பாத்தீங்கன்னாக்கா எந்தெந்த இடத்துலலாம் இருக்குன்னா சொன்ன மாதிரி பொருளாதாரம், energy, food product, food processing, agriculture, இப்படி பல விதத்துல இது எல்லாத்தையும் தவிர டிஃபென்ஸ். டிஃபென்ஸ்ல வந்து கானா இந்தியாவை நம்பி இருக்காங்க. வெளிப்படையா சொல்லியிருக்காங்க, மேக் இன் இந்தியால தயாரிக்கக்கூடிய ஆயுதங்கள் எல்லாம் எங்களுக்கு பிரமிப்பா இருக்கு. அதுவும் இப்ப குறிப்பா இந்த ஆபரேஷன் சிந்தூருக்கு பிறகு. அதனால அவங்க சில ஒப்பந்தங்களை போட்டிருக்காங்க. அது கொஞ்சம் இப்போதைக்கு சீக்கிரட்டா இருக்கும், அப்புறமா வரும் வெளியில எந்தெந்த மாதிரி ஆயுதங்கள், எந்தெந்த மாதிரி அம்யூனிஷன்ஸ் எல்லாம் இந்தியா கானாவுக்கு கொடுக்க போகுது வரும். இது நாள் வரைக்கும் அவங்க பிரான்ஸ், மெயினா பிரான்ஸ் அதை தான் நம்பி இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கிலாந்து மட்டும் அப்படி இல்லை, கொஞ்சம் கொஞ்சமா அந்த வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ், மேற்கத்திய நாடுகளுடைய பிடியிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமா விலகி வருது கானா. கானா மட்டும் இல்ல, பல ஆப்பிரிக்கல் நாடுகளே அந்த மாதிரி வெளியே வரத்துக்கான முயற்சிகளை இறங்கியிருக்காங்க. ஸோ டிஃபென்ஸ் கோஆபரேஷன், பல விதமான கோ எல்லாமே கூட்டு முயற்சி, பரஸ்பர நம்பிக்கை, பரஸ்பர உதவி. அதான் இந்த சப்கா சாத் சப்கா விகாஸ், அந்த கான்செப்ட் தான் எப்பவுமே பர்மனண்டா இது மாதிரி. இது ஒரு முக்கியமான தகவல் நமக்கு. டைமண்ட், கோல்டு, மினரல்ஸ், அதுக்கப்புறம் அக்ரிகல்ச்சரல் ப்ராசஸ், இது ரொம்ப முக்கியம் இந்தியாவோட. இதை தவிர சில நல்ல நிகழ்வுகள் நடந்தது. இருபத்தி ஒன்பதாவது பன்னாட்டு பல நாடுகளிலிருந்து கொடுக்கக்கூடிய அவார்டு பாரத பிரதமர் மோடிக்கு கானா நாட்டின் மிக மிக உயர்ந்த விருது கொடுத்து the officer of the order of star of Ghana அப்படிங்கிறது கொடுத்திருக்காங்க. பாரத பிரதமர் அப்படியே நூத்தி நாற்பத்தி ஐந்து கோடி இந்தியர்களுக்கும் அப்படியே அர்ப்பணம் செஞ்சுட்டாரு. அவங்களுடைய இது அப்படிங்கிற மாதிரி மிக பெருமையாக பேசியிருக்காரு. ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா அப்படிங்கிற கோஷத்தோடு வரவேற்பு கொடுக்கப்படும். ஏன்னா இஸ்கான் நிறைய அங்க பலவிதமான சோசியல் ஒர்க், சமூக சர்வீஸ் நிறைய பண்றாங்க இஸ்கான். கானால கிட்டத்தட்ட முப்பதாயிரம் பேர் இந்து மதத்துக்கு சார்ந்திருக்காங்க, அதுல சேர்ந்திருக்காங்க அப்படின்னு கூட படிச்சேன். ஸோ ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா இஸ்கானுடைய ஸ்லோகம், அதை வச்சுதான் வரவேற்பு கொடுக்கப்பட்டது. அதுக்கு ஏற்ற மாதிரி ரிக்வேதத்திலேருந்து சில ஸ்லோகங்கள் எல்லாம் சொல்லி கானாவினுடைய பாராளுமன்றத்துல எப்படி இந்தியா மற்ற நாடுகளோட உலகத்தினுடைய அந்த ஸ்லோகத்தினுடைய சாரம் மோடி அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, உலகத்துல நல்லதையே நாம் நினைப்போம், நல்லது எங்க இருந்து வந்தாலும் அதை நாம் ஏற்றுக்கொள்வோம் அப்படிங்கிற மாதிரி அதனுடைய அர்த்தம் அப்படின்னு சொல்லி ரொம்ப ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு. எல்லாமே நன்மை தான், யாருக்கும் எந்த கெடுதலும் நாங்க நினைக்க போறது கிடையாது, நாங்களும் நல்ல மாரி தான் நினைப்போம். நன்மை வேற எங்க இருந்தாவது வந்துச்சுன்னா, நல்ல சொற்கள் எங்க இருந்தாவது வந்துச்சுன்னா அதை நாங்க ஏத்துக்கிறதுக்கு தயாராக இருக்கும், உலகத்துல எங்க இருந்து வேணாலும் வரட்டும் அப்படின்னு ரொம்ப ரொம்ப அருமையா கானா பாராளுமன்றத்துல சொல்லியிருக்காரு. இந்தியாவினுடைய நிலைப்பாடு என்ன? அடுத்தவங்களுக்கு உதவி செய்யறது, அதன் மூலமா பரஸ்பரமான ஒரு இருவருக்குமான உதவிகள் அந்த மாதிரி தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. கானா ரொம்ப வரவேற்றிருக்காங்க. இதை வரவேற்கிற மாதிரி என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஒரு மணமகன் மணப்பெண் இந்திய பாரம்பரிய உடையெல்லாம் தரித்துட்டு வந்திருக்காங்க. ரொம்ப அந்த வீடியோலாம் பார்த்தா ரொம்ப பிரமாதமா அழகா இருந்துச்சு இதெல்லாம். ஸோ இந்தியாவை அவங்க எவ்வளவுக்கு எவ்வளவு நேசிக்கிறாங்க அப்படிங்கிறதும் அதுல இருந்து தெரிய வரும். ஸோ இது வந்து கானானுடைய ட்ரிப்பில் அதுல வந்து எந்தெந்த மாதிரி இந்தியாவை சார்ந்து நடந்திருக்கு அப்படிங்கிறது, பாரத பிரதமர் நரேந்திர மோடி இந்தியாவின் பெருமையை எப்படி நிலைநாட்டி உள்ளார் கானா நாட்டுல அப்படிங்கிறத பத்தி தெரிஞ்சு. எப்படி சார் போற நாடெல்லாம் வந்து உடனே இந்தியாவுக்கு நாங்க ஓகே நாங்க உங்க கூட ஒப்பந்தம் போடுறோம், சர்வசாதாரணமான காரியம் கிடையாது. இதனுடைய பின்புலத்தை தயவு செஞ்சு அடுத்த வீடியோல சொல்றேன். என் என்னுடைய ரிக்வஸ்ட் அதை பாருங்க. அப்பதான் உங்களுக்கு வந்து எந்தெந்த மாதிரி முன்னெடுப்புகளை ப்ரீ பிளான் அப்படிங்கிறாங்களே, ஆக்சுவலா அது பிளானே கிடையாதுங்க, மனித நேயம் சார்ந்த ஒரு செயல்பாடு அந்த மாதிரி இந்தியா பாரதம் செஞ்சிருக்கு அப்படிங்கிறத நீங்க உணர்வீங்க. அது அடுத்த வீடியோல பல தகவல்களை உங்க கூட நான் ஷேர் பண்றேன். ஸோ இந்த வீடியோவுக்கு உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.